Thogai varudum Thaaka Malaiye அத்தியாயம் 18. இரவுணவினை முடித்த பின்னும் கூட நித்திரை கொள்ளாது ஹாலில் இருந்த பிளாஸ்டிக் சேரில் அமர்ந்திருந்தான் தமிழ்ச்செல்வன். மெல்ல தயங்கியவாறு அவனின் முன்னே வந்து நின்ற மகேஸ்வரி, நேரமாச்சி, தூங்காம இருக்கீங்க? தயக்கத்தோடு கேட்டாள். அவர்கள் இருவரும் உரிமை கொண்ட பின் வாழும் முதல் நாள். அதுவும் தனிமையில் இருக்கவே இருவருக்குள்ளும் இந்த இரவினை எப்படி கடப்பது என்ற தயக்கம் அதிகம் இருந்தது. எப்படி இருந்தாலும் இருவரின் வாழ்க்கை இனி ஒன்றாகத்தான் இருக்கப் போகிறது. பின் என்ன தயக்கம்? தனக்குள்ளே கூறிக்கொண்டான். நீ போய் படு என்க. இல்லைங்க, அது வந்து நீங்கள் உங்களுக்கு இங்கே என்று தந்தி அடித்து கொண்டிருந்தாள். இங்கே பார் புள்ள, நான் உன் புருஷன், நீ என் பொஞ்சாதி. இனி நீ எந்த விஷயத்துக்கும் இப்படி தயங்க வேண்டாம், சரியா? போய் ரூமில் படுத்துக்கோ, நான் அப்படியே இந்த கட்டிலில் படுத்துக்கிறேன். என்னைக்கு சகஜமாக நமக்குள்ள ஒரு உறவு வருதோ அப்போ தாம்பத்தியத்தை பற்றி பார்த்துக்கலாம். எத்தனை வருஷம்னாலும் உன் விருப்பம் இல்லாமல் நான் உன்னை தொடமாட்டேன் என்று உறுதியளிக்க அதற்கு மேல் எதுவும் பேசாது அந்த வீட்டில் இருந்த ஒற்றை அறையில் நுழைந்து கொண்டாள். சில நொடி அமர்ந்திருந்த செல்வாவும் அந்த அறையின் விளக்கு அமர்ந்த பின்னே எழுந்தான். அவள் தந்தையின் நாற்கட்டில் ஒன்று இருக்க அதில் படுத்துக்கொண்டான். ஆதவன் கூட இன்னும் விழித்திறக்காத அதிகாலை பொழுது 5 மணிக்கெல்லாம் எழுந்த மகேஸ்வரி அறையை விட்டு வெளியே வர செல்வாவோ இன்னும் தூங்கிக் கொண்டுதான் இருந்தான். தந்தை தாயின் புகைப்படத்தை கண்டவளோ பின் கழுத்தில் தொங்கிய புது மஞ்சள் கயிறினை மெல்ல பற்றியவளோ மூச்சினை விட்டு வருந்தினாள். அவளின் வேதனையை வார்த்தையால் கூட கூற முடியாது. வாழ்க்கையே தடம் புரண்டு போய் இருந்தது. கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக நன்றாக வாழ வேண்டும், தனக்காக இல்லை என்றாலும் கட்டிய கணவனுக்காக மாற வேண்டுமென உறுதி கொண்டவள் குளியலறை நோக்கி சென்றாள். வீட்டின் பின்புறம் குளியலறை இருக்கவே குளித்து முடித்து மார்போடு கட்டிய பாவடையும் அதற்கு மேல் ஒரு துண்டையும் போட்டுக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தாள். தன் வீடுதானே என்ற நினைப்பில்தான் இந்த நொடி வரை இருக்க புதிதாக ஒருத்தன் இருப்பதையே குளித்து முடித்து வெளிவந்த பின்தான் உணர்ந்தாள். அவன் விழித்துவிடக் கூடாது என்ற நினைப்போடு மெல்ல கொலுசுலை ஓசை கூட கேட்காது பூனை நடை போல் நடந்து அறைக்குள் சென்று மறைந்தாள். பின் உடைமாற்றி வெளிவாசலுக்கு வந்தவள் தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்து சின்ன கோலம் ஒன்றை போட்டாள். பக்கத்து வீடு முன்வீடு என்று எதுவுமே தெரியாதவாறு தான் முன்னே முன்வேலி தட்டி போட்டிருந்தனர். இப்போது நன்றாக விடிந்து விடவே வீட்டுக்குள் வர அப்போதுதான் எழுந்து அமர்ந்து கை கால்களை முறுக்கி கொண்டிருந்தான். அவனுக்கு இந்த கட்டிலில் படுப்பது ஒன்றும் புதிதல்ல. இதற்கு முன் அடிக்கடி சரக்கடித்த போதெல்லாம் பண்ணை வீட்டில் இப்படி படுத்துதான் தூங்கியிருக்கிறான். இன்று ஏனோ வலிக்க கைகளை முறுக்கி நீட்டினான்.
அவன் நரம்பு எலும்புகளை அழுத்தி மடக்கி முறுக்கிவிட அப்படியே எலும்புகளும் நரம்புகளும் இறுக்கி புடைத்து கொண்டு மேலே எழுந்தது. யதார்த்தமாக நிமிர்ந்தவளின் விழிகளில் விழுந்தது அந்த வலிமை கரங்கள்தான். அவளின் கொலுசொலி சத்தம் உணர்ந்து கரங்களை கீழே இறுக்கி எழுந்து நின்று, போய் குளிச்சுட்டு வாங்க தலைகுனிந்து கொண்டு கூறினாள். இங்க பாத்ரூம் எங்க இருக்கு? பின்னாடி இருக்கு. சுடுதண்ணி விளாவி வைக்கவா? அதெல்லாம் வேண்டாம். நேற்று ஒரு பை கொடுத்தனே, அதில் என் ட்ரெஸ் இருக்கு, எடுக்கணும் என்கவே வேகமாய் அறைக்கு சென்று அந்த பையை எடுத்துக்கொண்டு வந்தாள். ஹரி கொடுத்த பணத்தை வைத்து திருமணத்திற்கு தேவையானது வாங்கியது போக மீதி தனக்கு உடுத்த உடுப்புகளை எடுத்துக்கொண்டான். அதிலிருந்து ஒரு உடையை எடுத்து பின்புறம் செல்ல அங்கே செங்கலால் உருவாக்கிய பல்பொடிதான் இருந்தது. சரியென்று அதனை எடுத்து தேய்த்து பின் குளிக்க ஆரம்பித்தான். அவன் வருவதற்குள் வீட்டினை சுத்தம் செய்து காஃபியை கலக்க சரியாக ஈரத்தலையை துவட்டி கொண்டு உள்ளே நுழைந்தான். இந்தாங்க காஃபி. முன்னே வந்து நீட்ட வாங்கி கொண்டான். காலையில் உங்களுக்கு என்ன வேணும்? நீ என்ன சாப்பிடுவ அதையே பண்ணு. நாங்கள் எப்போவுமே காலையில் மதியம் சோறு தான் சாப்பிடுவோம். நைட்டு தான் ஏதாவது டிஃபன் மாதிரி செய்வோம் என்கவே சரி என கேட்டுக்கொண்டான். எதுனாலும் ஓகே தான் எனக்கு. நான் போய் பத்திரத்தை வச்சு காசு வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன அவசரம், சாப்பிட்டு பொறுமையாக போங்க. ஒவ்வொருத்தவங்க காலையில் கடன் கொடுக்க மாட்டாங்க என்கவே கைபேசியை எடுத்துக்கொண்டு அமர்ந்தான். அவளோ ஒரே ஒரு சுவர் மட்டுமே இருந்த சமையலறைக்குள் நுழைந்துவிட, சமையலுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லு, வாங்கிட்டு வரேன் என்றான். இன்னைக்கு இருக்கு என்று அன்றைய சமையல் வேலையை ஆரம்பித்தாள். இதே இவனின் துணை கிடைக்காமல் இருந்திருந்தால் இந்த நொடி உணவு பசி இதெல்லாம் என்ன என்றே கேட்டிருப்பாள். இப்போது அவனுக்காகவே சமைக்க ஆரம்பித்தாள். 8 மணிக்கெல்லாம் உணவினை கொண்டு வந்து ஆவி பறக்க சூடாக முன்னே வந்து வைக்க, அதுவே அவனுக்கு காலையில் சோறு சாப்பிடுவது முதல் முறை. இனிமே தன் பழக்கங்களையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது நன்றாகவே புரிய உண்ண ஆரம்பிக்க ஒவ்வொரு வாய் உணவும் அமிர்தமாகத்தான் இருந்தது. ஏதாவது சொல்வானா என்ற எண்ணத்தில் தான் மகேஸ்வரியின் பார்வை இருக்க, ரொம்ப நாள் கழிச்சு அருமையாக சாப்பாடு சாப்பிட்றேன், செம்ம டேஸ்டி பொண்டாட்டி என்றவாறு ஆசையோடு உண்ணவே இளநகை ஒன்றை வீசினாள். மகேஸ்வரியின் மனமோ குதூகலமாக துள்ளி குதித்தது. பின் அவளிடம் சொல்லிக்கொண்டு கையில் பத்திரத்தை எடுத்துக்கொண்டு சங்கரன்கோவில் கிளம்பினான். நேற்றே நண்பன் ஒருவனிடம் பேசியிருக்க அவனிடம்தான் சென்றான். அவனிடம் பத்திரத்தை கொடுத்து ஒப்பந்த கையெழுத்து போட்டு பணத்தினை வாங்கினான். மறுபடியும் பேருந்தில் தங்களின் ஊருக்கு வந்தவன் நேராக கணக்கு பிள்ளை இருக்கும் இடத்திற்கு செல்ல அங்கே அவரோடு அவனின் தந்தையும் இருந்தார். மறுபடியும் பேருந்தில் தங்களின் ஊரை நோக்கி வந்தவன் நேராக கணக்கு பிள்ளை இருக்கும் இடத்திற்கு செல்ல அங்கே அவரோடு அவனின் தந்தையும் இருந்தார்.
உலகநாதனின் முகத்தை கூட திரும்பி பார்க்காதவன், ஏய் கணக்கு, இந்தா என் மாமனார் வாங்கின கடன், வட்டி அசல் எல்லாம் சேர்த்து இதில் இருக்கு. இனிமே யாருமே எங்கள் வழியில குறுக்க வரக்கூடாது என்று தந்தையிடம் கூற வேண்டிய வார்த்தைகளை கணக்கு பிள்ளையிடம் கூறி சென்றான். தம்பி ரோஷக்காரன் தான் ஐயா, கொடுத்த வாக்க சொன்னபடியே நிறைவேற்றிருச்சுல. என் வாயில நல்லா வரும் கணக்கு சொல்லிட்டேன். எப்படி இவன் நல்லா வாழ்வான்னு சொல்லு, ஏன் தயவு இல்லாம? இப்போ தெரியுதா? போலீஸ் கேச்சு ஹாஸ்பிட்டல் வரும்போது தெரியும் அவனுக்கு. புலம்பிக் கொண்டு சென்றார். மகன் கல்யாணம் பண்ணி முழுசா ஒரு நாள் கூட முடியல, அதுக்குள்ள பொண்டாட்டி வீட்டு பொறுப்பை முழுசா ஏற்றுக்கிட்டான். அந்த பையனை போட்டு இப்படி சொல்றாரு பாரு, எல்லார் மாதிரி மகனும் காலுக்கு கீழே இருக்கணும்னு நினப்பு தனக்குள்ளே கூறிக்கொண்டார். பின் நாட்கள் கடக்க நந்தனா ஹரியின் திருமண ஏற்பாடு ஒரு புறம் நடக்க, மற்றொரு புறம் கோவில் வேலை முடியும் நிலையில் இருந்தது. ஒரு வாரத்தில் டவுனில் ஒரு வேலையை ஹரியின் உதவியால் தேடிக்கொண்டான் செல்வா. காலையில் 9 மணி பேருந்துக்கு சென்றால் இரவு 9 மணிக்குத்தான் வருவான். மகேஸ்வரியோ தானும் அருகில் இருக்கும் தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு வேலைக்கு செல்கிறேன் என்று கூறவே வேண்டாம் என மறுத்துவிட்டான். பொண்டாட்டிய வேலைக்கு போக வச்சு அந்த காசுல சாப்பிட்ற அளவுக்கு நான் ஒன்றும் கோலை கிடையாது. என்கிட்ட தெம்பு இல்லைன்னு நினைச்சியா? பொண்டாட்டி 10 புள்ள பெற்று கொடுத்தா கூட உட்கார வச்சு சோறு போட முடியும் உறுதியோடு கூறிவிட அதற்கு மேல் மகேஸ்வரியும் எதுவும் பேசவில்லை. ஒருவரையொருவர் பேசி புரிந்து ஒன்றாக நேரம் செலவிட மட்டும் வாய்ப்பே அமையாமல் போனது. இந்த சில நாட்களிலே மகேஸ்வரி உணவுக்கு அடிமையாகி போனான். அவளுமே மெல்ல தான் பட்ட வலையிலிருந்து வெளியேறி வந்து கொண்டிருந்தாள். ஹரியின் வீட்டு வேலையும் முழுமூச்சில் வேகமாய் நடக்க 3 மாதத்திற்குள் முடித்து கொண்டு கூறி சொல்லியிருந்தார் ஹரி. அதனாலே வேகமாய் நடந்தது. படிப்பு முடித்த நந்தனா அடிக்கடி வீட்டு வேலை நடக்கும் இடத்திற்கு வந்து எப்படி நடக்கிறது என்று பார்த்து கொள்வாள். அதேபோல் ஹரியும் வந்து பார்ப்பான். இருவரின் திருமண பத்திரிகை ஊராருக்கு கொடுக்க ஆரம்பித்தனர். உலகநாதனின் எண்ணம் முழுவதும் மகன் மூலமாக வரவிருந்த லாபம்தான் சென்றுவிட்டது, மகள் மூலமாக வருவதை விடக்கூடாது என்றே நினைத்து கொண்டிருந்தார். ஹரிக்கு நந்தனாவும் கைபேசியில் தங்களின் காதலை வளர்த்து கொள்ள இங்கே பேசக்கூட முடியாது, ஒன்றாக இருந்தும் இல்லாததைப் போல்தான் இருந்தனர் புது ஜோடிகள். வார இறுதி நாள் ஞாயிற்றுக்கிழமை கூட செல்வாவிற்கு வேலை இருக்கத்தான் செய்தது. வார இறுதி நாள் வாங்கும் சம்பளத்தை தன் செலவுக்கு போக மீதியை அப்படியே கொண்டு வந்து மகேஸ்வரியிடம் கொடுப்பான். வீட்டுக்குள்ளே கூட்டுக்கிளியாக வாழ்க்கை தான் இப்போது மகேஸ்வரி. அவளை பாதுகாக்க மட்டுமே செல்வா அப்படி செய்து வைத்தான். இரவு உணவு உண்டு அயர்வோடு செல்வா படுக்கையில் சாய அருகில் இருந்த தூணினை பிடித்து கொண்டு நின்றிருந்தாள் மகேஸ்வரி.
தன்னிடம் ஏதோ பேச நினைக்கிறாள் என்பது புரிய, என்ன சொல்லணும் சொல்லு எங்க? ஒரு நாளாவது லீவு போடுங்களேன். இப்படி தினமும் போய் ஏன் உடம்ப கெடுத்துக்கிறீங்க? என்னால் இப்படி உங்களை பார்க்க முடியலை என்ற குரலில் கணவனை எண்ணி வேதனையோடு கூறவே, தனக்காக அன்னையை தவிர வருத்தம் கொள்ளும் முதல் உயிர் மனைவியே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்டதை போட்டு நினைக்காத இரு. என்கிட்ட பொய் சொல்லணும்னு நினைக்காதீங்க. உங்கள் முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியும். என்ன தெரியும் உனக்கு? எழுந்து அமர்ந்து கேட்க, நான் ரைஸ் மில்லில் வேலை பார்க்கும்போது உங்களை பார்த்துருக்கேன். ஒரு நாள் கூட உங்கள் முகம் அசதியாக இருந்ததில்லை. ஆனால் என்னைய கல்யாணம் பண்ணின ஒவ்வொரு நாளும் அப்படித்தான் இருக்கீங்க. உங்களை நீங்களே வருத்திக்கிறீங்க கவலையோடு கூறினாள். அப்போ நீ வேலை பார்க்காம என்னத்தான் சைட் அடிச்சிருக்க? அச்சோ அப்படிலாம் இல்லை, நான் தற்செயலாக உங்களை பார்க்கும்போது இருந்ததை வச்சு தான் சொன்னேன் பயத்தோடு வேகமாய் கூற, ஏன் என் மூஞ்சி பார்க்குற மாதிரி இல்லையா என்று பேச்சுவாக்கில் கேட்டாலும் அடிக்கடி அவளையும் தன்னையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த நினைப்பு வரும். இருவரும் நிறங்களிலிருந்து செயல்கள் குணம் மாறாமல் தான் இருந்தது. அச்சோ அப்படிலாம் இல்லை என்று இன்னும் அதீத தவிப்போடு கூற எழுந்து அருகில் வந்தான். தன்னை எதுவும் திட்டி விடுவானோ அடித்து விடுவானோ என்ற பயத்தில் தூணின் பின்னே சற்று தன் உடலை மறைத்து மெல்ல நிமிர்ந்து அவனின் முகம் கண்டாள். அதே தூணின் மீது தன் கரங்களை நிமிர்த்தி வைத்து நின்றிருந்தவன் மனைவியை அழகிய வதனத்தை தான் கண்டான். வண்ணங்கள் நிறைந்த புடவையில் தூரிகையின் ஓவியமாய் நிற்க, விழிகள் அச்சத்தில் நடுங்க ஆயிரம் மின்னல்கள் பூத்து குலுங்கும் அழகை ரசிக்க மனமோ ஏங்கியது. சில்லென்று வீசும் காற்று கூட தன்னவளின் கூந்தலை தொட்டு விளையாடிச் செல்ல, எங்கே தான் தொட்டால் எதுவும் கூறுவாளோ என்று குழந்தையைப் போல் இதயம் பதறச் செய்தது. அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் தலைக்கு குளித்து நின்றிருக்கவே வான்நிலவே தரையிறங்கி வந்து தன்னை அழைத்த உணர்வு. பெண்ணவளின் அழகில் மயங்கி வார்த்தையின்றி மூச்சையாகி நிற்க அழகெல்லாம் சேர்த்து வடித்த சிலையாக தெரிந்தாள் ஆண்மகனின் விழிகளுக்கு. மற்றொரு கரம் அவளின் கரங்களின் மீது தீண்ட, கரங்கள் வாழ்வின் வரங்கள் என்பார்களே, அதே போன்று அவளின் கரம் இருந்தது. நல்ல கூச்சமோடு உருவி கொண்டவளோ நிமிர்ந்து கணவனின் முகம் கண்டு அவனின் நேசத்தை உணர்ந்தாள். பெண்கள் மட்டும்தான் அழகா என்ன, ஆண்களும் தான் அழகு. இருவரின் விழிகள் சந்தித்து கொண்டாலும் எண்ணங்களோ அவர்களின் இல்லறம் ஆரம்பத்தில் இருந்தது. கல்வனவன் மீசை முறுக்கும் கம்பீரம், தன்னை பாதுகாக்கும் அவனின் ஆண்மை, வளர்த்து வைத்த மீசை சொல்லும் தன்னவனின் வீரம் என்னவென்று, நடையில் இருக்கும் மிடுக்கு, இதெல்லவா அவனின் அழகு. நிறம் மட்டும் அழகா என்ன, குணம் போதுமே.
இரு கரங்களும் சேர்ந்து மிருதுவான கன்னங்களை கரங்களில் ஏந்த அந்த ஸ்பரிசம் அவளுக்கு இதமாக இருந்தது. அந்த கரம் கொடுத்த வெப்பம் எப்படி இருக்கும் என்று சொல்லவே முடியாததை போன்று விழிமூடி ரசித்தாள். அன்றை முதல் முறையாக தன்னை இந்த உருமேறிய இறுக்கிய கரங்களால் தான் அடித்தானா என்ற சந்தேகமே எழுந்துவிடும் அளவுக்கு அப்படி ஒரு மென்மை. மூட்டையை தூக்கி காலையை பிடித்து கயிறை அழுத்தி இறுகிய கரம் போன்றே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மென்மை கரங்களின் அழுத்தத்தை அவளே எடுத்துக்கொள்ள தன்னவளின் மூடிய சிப்பி இதழ்கள் இன்னும் திறக்காமல் இருக்கவே பிறை நெற்றியில் முத்தமிட்டான். பட்டும் படாமல் அவன் கொடுத்த முத்தம் தான் அனுபவித்த அனைத்து துன்பங்களையும் போக்கிவிட்ட உணர்வு. கன்னம் தொடும் வருடலும் சரி, இதழ் தொட்ட நெற்றியும் சரி, அடிமையாக்கி போனது. தன்னால் தன் மனைவியை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும், அது மட்டும்தான் செல்வாவின் எண்ணமாக இருந்தது. அதற்காக எத்தனை துயரங்களையும் அவன் கடந்து செல்ல தயாரானான். சந்தோஷமா இருக்கியா தங்கம்? குலைவான குரலில் பதிலறிய கேட்க, இந்த நேரம் என் அப்பா அம்மா இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. விழி கலங்க கூறிய நொடி அப்படியே சட்டென இழுத்து தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். தன் மகள் எப்படியெல்லாம் வருங்காலத்தில் வாழ வேண்டுமென கனவுகள் கண்டு அதையே மகளிடம் கூற அன்று அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாது விட்டால், ஆனால் இன்று அவர்கள் நினைத்தபடி அவள் இருக்க அவர்களோ இல்லாமல் போயினர். தன் துயரங்களை தோள் கொடுக்க வந்தவனின் தோளில் சாய்ந்து அழுதாள். வாகை சூடும் ஒவ்வொரு ஆணுக்கும் பின்னே நிற்பது ஒரு பெண். இன்றோ செல்வாவின் அனைத்து மகேஸ்வரியாகத்தான் இருந்தாள். நன்றாக யோசித்து பார்த்தால் அவனை வழிநடத்திச் செல்வது கூட அவள்தான். அப்படி இருக்க தன்னவள் கண்ணீர் விட தாங்க முடியாது திணறினான். நன்றி.